Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாஜக பார்த்தீங்கன்னா விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சம்பவம் தான் மிகப்பெரிய லெவலில் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரல் கொடுத்தாரு. எடப்பாடி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பதவியை பறிச்சார், மாவட்ட செயலர் பதவி. ஸோ ஒரு 10 பேர் பதவியை மட்டும் தான் பறிச்சிருந்தார். இப்போ சைலண்ட்டாக ஒரு 40 பேர் பதவியை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பறிச்சிட்டாரு. செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் 40 பேர் இருந்திருக்காங்க, அவங்க பதவியும் பறிச்சிருக்காரு. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட யுக்தின்றாங்க. பட்டு இது டெல்லி பார்த்தீங்கன்னா என்ன யோசனையில் இருக்காங்கன்னா, அதிமுகவை உடன் மெகா கூட்டணி, பாஜக இணைஞ்சாலும் கூட்டணியில் இணைஞ்சாலும் இப்போ விஜய் கட்சி இணையும் போது ஓபிஎஸ் டிடி தினகரன் இணையும் போது ஒரு மெகா கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மெகா கூட்டணி அமைஞ்சால் கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய டஃப்பு, திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படியே ஜெயித்தாலுமே ஒரு நூலளவில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதாவது குறிப்பிட்ட இந்த 117ன்னு சொல்லிட்டு பெரும்பான்மையை பிடிக்க முடியாமல் கூட்டணிக்குள்ளே சீட்டு கொடுத்துருப்பாங்கள்ல, அவங்களோட தயவு பார்த்திங்கன்னா அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக காங்கிரஸ். ஸோ காங்கிரஸுமே தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் பலம் வாய்ந்த கட்சியாக இல்லாட்டியும் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சப்போர்ட்டோட ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படி தான் அமையும். ஏன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாஜக, அதிமுக, விஜய்ன்றப்போ மெகா கூட்டணி. ஸோ இப்போ விஜய் பாஜக இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே பாமகவும் இருக்கும், தேமுதிகவும் இருக்கும். என்ன தான் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் போன்ற சீனியர்களை ஓரம் கட்டினாலுமே டெல்லி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்டு ஆகணுன்ற சூழ்நிலை பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. இப்போ விஜயோட கூட்டணியை வச்சுட்டு அப்படியே பாஜக சுழட்டி விட்டுடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் முடியாது. 2026 மொத்தம் திமுக தான் ஜெயிக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ களமே மாறிடுச்சு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம். ஸோ மிகப்பெரிய டஃப்பு பார்த்திங்கன்னா திமுக சந்திக்கும்ன்றதை உறுதியாயின மாதிரி தான் இருக்குது. ஸோ இது 40 பேர் இறந்துருந்தாலுமே அது மிகப்பெரிய லெவலில் வந்து விஜய்க்கு கெட்ட பேர் வந்திருந்தாலுமே, ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா இது ஏதோ சூழ்ச்சியோ சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில கோரிக்கைகள் வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா திமுகவுக்கு நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகலையும் சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு, அவங்கெல்லாம் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா திமுகவில் பொன்முடி அதிருப்தியில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா அவரோட அமைச்சர் பதவி பறிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் ஓசி ஓசின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு சில விஷயங்களில் பார்த்திங்கன்னா தலைமையே அதிருப்தியாகி அவர் அமைச்சரவையிலேருந்து தூக்கிட்டார் முதலமைச்சர். அதே மாதிரி பிடிஆருமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெரிய லெவலில் எந்த பதவியும் இல்லை, ஸோ இந்த அமைச்சர் பதவி அவ்வளோதான், ஸோ கட்சியில் முக்கியமான பதவி இல்லை, நான் டம்மியாக தான் இருக்கேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ துரைமுருகன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. கே.என். நேருமே ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. சீனியர்கள் நிறைய பேர் அதிருப்திக்கு இன்னொரு காரணம் இருக்குது, செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.